வணக்கம் Anthonyin Alapparaigal. பேசுறது கேட்குமா?
சவுண்டா பேசு.
காற்று பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. அதனால நான் இதுக்கு மேலே கத்த முடியலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறோம்னா, நான் கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா முரல். அங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக முரலெல்லாம் வெட்டிட்டு இருக்காங்க தம்பிங்க. இன்னைக்கு இந்த முரல் தலை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தலையை பார்த்தோன்னா தலையா சீச்சி வேணான்னு தூக்கி போட்டு உதறிட்டு போயிடுவாங்க. ஆனால் தலை சாப்பிட்றவங்களுக்கு தான் தெரியும் அந்த மண்டையோட அருமை. சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு மண்டை சாப்பிட்றதுக்கு
ஏதா தலையை சாப்பிட மாட்டாங்க, தலை உயிரோட தான் இருப்பான்.
அப்பா இவன் கடவுளை அஜித் ஃபேனாக இருப்பான் போலவாமா.
சுடுது.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த முரல் மண்டையை நம்ம என்ன பண்ண போறோம்னா, நல்லா ஆட்டுத்தலை மணிக்கு கொத்து கொத்துன்னு கொத்தி பாதிய குழம்பும் பாதிய பொரிச்சும் சூப்பராக நம்ம வந்து எல்லாரும் சாப்பிட போறோம். வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தெரிக்குங்க. என்னடா வெட்ட மாட்டேங்குது நம்ம. இன்னும் இருக்குல்ல தாத்தா, இன்னும் இருக்கு தாத்தா.
சாச்சா
இது என்னது, கலிங்க முரல் தானே?
இல்லை,
ஏய், கலிங்க முரல் தான் அது.
பச்சை மரம்,
பச்சையா இருக்காதான் கலிங்க முரல்.
பச்சை கலிங்க. கலிங்க மரம்லேயே ரெண்டு வகை இருக்குல்ல.
கத்தியாலே வெட்டி விட்டு சரி சரி.
ம்.
நல்லா பார்த்துக்கிறங்க. நம்ம காஷ்மீர் செல்வத்தை பார்த்துக்கிறீங்க.
ஒரு காஷ்மீர் செல்வம் இல்லை, mookkaiyur சேசு.
தலை எப்படி பீஸ் போட?
வெட்டு, அதை வெட்டு, அப்படி வெட்டு, வெட்டி ஒரு 4 பீஸ் 5 பீஸாக போடு.
உங்க விருப்பப்படி நல்லா சூப்பரா அடி தந்துருங்க. கூட 10 ரூபா வாங்கிக்கிறங்கப்பா.
ம்.
அதை அப்படி குறுக்க ரெண்டாக போடு, குறுக்க போடு, அப்படி போடு. அதை தனியாக எடுத்துட்டு, அதை தனியாக எடுத்துட்டு, அதை ரெண்டாக போடு. அப்படிதான்.
அப்பா என்னப்பா கறி பீஸ் மாதிரி இருக்கு.
ம், சூப்பர் சூப்பர். ஆமாம், ரெண்டாடி ரைட் வெட்டு. ம் ம், இப்போ ரெண்டு ரெண்டு ரெண்டா போடு,
ஐஸ்
ரெண்டா போட்டா
போடு, சென்டரில் விட்டு. அப்படி போடு.
கண்ணு கலங்கிறாங்க.
ஐஸ்ல
களம் குழம்பு சூப்பராக இருக்கும் அப்போ தான். போடு, அப்படி
ஐஸ்
கண்ணை விட்டுட்டு அங்கிட்ட விட்டுட்டு.
இந்த நெட்டியை வெட்டி விட்டுக்கு சைஸு.
இல்லை நெட்டி கிடக்கு.
ஐஸ்.
ம், ரைட்டு. சரசன் வெட்டிடுவாப்பா.
மீன் மண்டையை
இதில் தண்ணி இல்லை.
நல்லா கொத்தி எடுத்துட்டு வந்தாச்சு. உப்பு போட்டு நல்லா உலசு கழுவுங்க.
அம்மா இன்னும் கழுவவே இல்லையே.
மீன் தலையை கொத்தணும்னா எப்பவுமே இந்த மாதிரி எப்படி எண்ணெய் பிசுப்பா வரும், அது ஒரு கொழுப்பு தன்மை. நல்லா கழுவி எடுத்தாலும்
அந்த தண்ணியை அப்படியே கொட்டிடுவியாக்கும் அம்மா. இன்னொரு பாட்டு அலசுன்னு தானே?
அலசும் அலசும்.
என்ன நெய் ஊத்துற?
என்ன
நெய் இந்த
என்னன்னு தெரியல, வர வர மூக்கூருக்கு டெய்லி காக்காவளி வந்துகிட்டு இருக்கு.
மூக்கு இருக்குல்ல, கரண்டுக்கு.
கரண்டே கிடையாது மூக்கூர்ல தானே காக்காவளி வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் என்ன கரண்டே இல்லை, ஒரு வாரம் ஆச்சு கரண்ட் வருது போகுது வருது போகுது வருது போகுது. சரி, இதுதான் சிட்டியில வாழணும்னு சொல்றது. அங்கெல்லாம் நிறைய வேலை வெட்டி இருக்கும், அங்கிட்டலாம் நிறைய ஆஃப் பண்ண மாட்டாங்கல்ல.
இல்ல.
தக்காளி போட்டாச்சு.
அது வதங்கியாச்சு. அது வதங்கி
ஆனால் வீடியோ முழுசாக எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அது வதங்கி இந்த குழம்பு மசாலா.
என்ன குழம்பு மசாலா இப்போ போட்டு வரட்டுற?
அப்பதான் அந்த குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா இருக்கும் டேஸ்டா.
என்ன
அப்படியே மண்ணு மண்ணு கொட்டு அப்படி தூக்கி விட்டு அப்படி விடு.
தூக்காத தூக்காத, வயிறு தூக்காத.
தூக்காம கீழே இறக்கு சட்டியை இன்னொன்று.
ஒரு புதுசாக 100 இருப்பான்னு பார்க்க மாட்டான்.
அப்படியே இருக்கட்டும். உப்பு கொண்டா, உப்பை போட்டு மூடி வச்சுட்டு கொதிச்சதுக்கு அப்புறம் மீனை போடும்.
கொதிக்காம போட்டாகாதா?
காற்று அயர்ந்துருக்கடா. இல்லைடா, இப்போ தான் அயற மாதிரி இருக்கா அப்படின்னு சொன்னேன். ஏ அயறன்னா அயருன்னு சொல்லு, அயர்னா அயரலன்னு சொல்லு.
சரியா?
ஏன்டா சும்மா வந்தாங்க
ம்
குழம்பு கொதிச்சிச்சு.
உட்காருவா, காற்று ஓரத்தில் கிடக்கிறதுக்கு நான் இங்கே 2 நாள் இருந்துட்டு வருவேன்.
இவங்கதான் மண்டை.
அடே காற்று இருக்கு, நான் என்னடா சொல்ல முடியும், நானடா காற்று பார்க்குறேன் அப்படின்னு.
நீங்க எல்லாரும் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ண போறீங்க.
இங்கே
இந்த மண்டை தின்னுதான் மண்டை குடும்பம் தானே.
ஏன்னா ராமேஸ்வரத்துலையோ அல்லது நம்ம மூக்கூர்லையோ வித்தியாசங்கள் வேறு வரும்.
நீ திம்பியா? யாருப்பா அந்த எம்ஜிஆர் ரசிகர் சைடு?
ஏன்னா தங்கச்சி மடத்துலையோ அவ எங்கேயும் சாப்பிட்டு போயிடும்.
கல்யாண வீடுதான்.
எதுக்குண்ணா?
பாரு.
5 கிலோ.
பாரு அது.
அதான் நானும் கேட்டேன், யார்ரா இது?
இவ்வளவு நேரம் நான் வீடியோ எடுக்கணும்னு ஆரம்பிக்கும் போது பாட்டே வரலண்ணே. வீடியோ கரெக்டாக ஆன் பண்ண பாட்டு ஓட்டுனேன்.
அமைந்துட்டுடா இப்படிடா.
எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். முடிஞ்சுட்டா?
நம்ம
இறக்கிய மணி என்ன தெரியுமா?
மணி என்ன? 4.
ஔவையார் மாதிரி உட்கார்ந்தவ வந்து
வேறு மாதிரியா இருக்கே.
விடிய விடிய சமைச்சுக்கிட்டு இருக்கா.
நானும்
அட குடத்தை மட்டும் தூக்கிட்டு வாடா, அடே நல்லா இருக்கும்.
வா ரெடி.
வச்சுட்டு பாரு.
உட்காந்துருக்க ஏரியா தெரியுதா மச்சான்?
இந்தா காட்டு. அவன் வசியோடு தெரியிற அளவுக்கு வச்சுட்டீங்களா? சாப்பாடுனாவே 4 கிலோமீட்டர் தள்ளி.
நீங்க தான் வச்சுட்டீங்க.
பஞ்சாயத்தில் மன்னனடி, பஞ்சம் வந்த கர்ணனடி, பரம்பரையா பறக்குதையா இவங்க கொடி.
இவங்க கொடி.
எவ்வளோ கொடி?
எவங்க கொடி?
அருணா இப்படி மச்சான், இதெல்லாம் கம்மியாக கொஞ்சம் சோறு போட முடியுமா?
கம்மியாவா? ஏ சுமித்ரா, வீடியோ கம்மியா சோறு கேட்கான். போதுமாடா?
தம்பி நிறைய போட்டிருக்கு.
காமெடி பண்ணிட்டாங்க. எல்லாரும் சிரிச்சிருங்க கமெண்ட்.
பார்த்து சாப்பிடு.
எல்லாம் பாக்குது.
குழம்பு குழம்பு 2 சொட்டு.
ஐடா மாமா கல்லிடா.
ஆ
அடே, இது உனக்கு தாண்டா போட்டிருக்கேன். ஏன்டா சித்திரவதை
இவ்வளோ சோறு சாப்பிட முடியும்?
அவன் அவ்வளோ சாப்பிட மாட்டான்.
அது என்னடா ஒரு 1.5 கரண்டி சோறு தாண்டா இருக்கு.
போதும் விட்றா.
அட இவி அழகா சோறு ஓடுதுடா, பொம்பளை புள்ள மாதிரியா.
டேய் டேய், கரண்டியெல்லாம் வைங்கடா.
நீ வேணாம், நீ வேணாம். அவன் அழகா போட்டான்.
அதில் தட்டுங்க.
சைனா.
ஏன் தட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய
அதை அப்படியே வச்சிருவாங்க, திங்கவே மாட்டாங்க.
யார் வேணும்?
மண்டை குழம்பு அப்படியே என்னமோ மனமணக்குறியா.
தலைவனே.
தலைவன் தான்.
தலைவா தலைவா.
தள்ளும் போதே வாடை இங்க தூக்குது.
செம்மையா இருக்கு. மட்டன் குழம்பு வாடை வருது.
தெரியல என்னன்னு.
என்ன அப்படிதானே வருது?
மச்சான், அந்த கறி இல்லைங்க மச்சான். அதான், அதேதான் அதேதான் அதேதான். நான் ஒத்துக்கிற மாட்டேன்.
தலை குழம்பு கறி குழம்பு வாடை அடிக்கும் தம்பி.
இங்க பாருங்க, இந்த மீனுடைய முள்ளு மணக்குன்னு பச்சை கலர்ல இருப்பாங்க. ஏன்னா பச்சை கலிங்கன், பச்சை கலிங்கனுக்கு முள்ளு கிள்ளு எல்லாமே பச்சை கலர்ல இருக்கும்.
எனக்கும்.
உனக்கு தானே?
இதான் அடுத்த கடிச்சே சவைக்கலாமே.
அப்ப கண்ணு மட்டும் கொடுப்பா.
எப்படிமா இருக்கு தியா?
சூப்பரா இருக்கே.
சூப்பரா இருக்கா தியா?
இது மட்டும் இந்த கொழுப்பு மாதிரி.
தண்ணியே இல்லடா, தண்ணியே இல்லடா.
மட்டன் மாரி எங்கடா போச்சு?
அது
பிடிக்கணும்ல, உடஞ்சிரு.
ஆ, என்ன கிடக்கு?
லாஸ்ட் வரையும் அந்த பிஜிஎம் கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கேன், எனக்கு கேட்டேன். அத்தாடியோ.
அதை பிடிக்கணுமே. ஓசு உடஞ்சிரும். அவன் தூக்கி போட்டான் ஓசு.
சைனா தின்னுற பாதிய.
குழம்போட குழம்போட தூக்கி அள்ளிக்கிட்டே ஊற்றிக்கிட்டே இருக்காங்க.
கொதிக்குதுடா.
ஒரு தலை குழம்பு இன்னைக்கு வேட்டையாடி விறுவிறுப்பான ஒரு சமையல். உண்மையிலே சரியான
சவுண்டா பேசணும்.
அருமையா இருந்துச்சு. ஒரு பங்க்சன் ஆர்டர் நம்மளுக்கு கொடுத்தாங்க. அந்த ஆர்டர்ல ஒரு நாலு மண்டை எடுத்து நம்ம குழம்பு வச்சுட்டோம்.
ஏன்னா அவங்களுக்கு நடுநூறுக்கு கொடுத்துடணும்ல. ஏன்னா என்ன?
இல்ல, மிச்ச மண்டையும் வெட்டி கொடுத்தாச்சு. ஒரு நாலு மண்டையை மட்டும் நம்ம எடுத்து குழம்பு வச்சுட்டோம். செம்ம டேஸ்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மீண்டும் முன்னாடி செஞ்சு கொண்டாட.
கண்டிப்பா அந்த மண்டை கிடச்சா குழம்பு வைக்க மறந்துடாதீங்க. கண்டிப்பா எந்த மண்டை கிடைச்சாலும் குழம்பு வைக்க. மீன் மண்டை சூப்பரா இருக்கும். நம்ம
ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ஏதோ வீடியோ பண்ணிட்டேன்னு சொல்லாம அருமையா இருக்கு.
ஆட்டுத்தலை குழம்பு மாதிரியே இருக்கலாமாம்மா.
அப்படியே அந்த மலை மண்டையில தான் அதிகமா அதுக்கு இந்த இது இருக்கு சொல்லுவாங்களா, கொழுப்பு இருக்குன்னு சொல்லுவாங்களா, அப்படியே அந்த குழம்புல கரைஞ்சு அம்மா உண்மையிலேயே நீங்க ஒரு நான்வெஜ் பிரியர்னு வைங்களேன், இந்த மாதிரி ஒரு தடவையா சாப்பிடுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
தனி தலை மட்டும்.
தலை மட்டும். நீ எல்லாத்தையுமே அப்பிடுறமா, அப்பாவுக்கு ஒரு தொட்டுக்கிற இருக்க மாட்டேங்குமா.
நீங்கள் எப்படி பொண்டாட்டி இருந்தா?